அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் இறைத்தூதர் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் சஹாபாக்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தினர் மீதும் நம் அனைவர்கள் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் அருளை என்றென்றும் தந்தருள்வானாக என்று கூறி ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள்மறையாம் திருக்குரானிலே கூறுகின்றான். நாம் சூரத்துல் நிசா நாற்பத்தி ஒன்றாம் அத்தியாயம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் சூரத்துல் நிசா நாற்பத்தி ஒன்றாம் அத்தியாயத்திற்கு போவதற்கு முன்பாக அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நபிமொழி ஒன்றை பார்த்துவிட்டு இன்ஷா அல்லாஹ் நாம் போகலாம். நம் இறைத்தூதர் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உயர்ந்த கொடுக்கும் கை தாழ்ந்த வாங்கும் கையை விட சிறந்தது. நீர் நெருங்கிய உறவினர்களிடமிருந்து தர்மம் செய்ய ஆரம்பிப்பீராக என்று அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஹக்கீம் பின் இஸ்ஸாம் அறிவிக்கின்றார்கள். புகாரி ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள்மறையாம் திருக்குரானில் கூறுகின்றான் நூற்றி ரெண்டுங்கில் எட்டில், மனிதர்களே, உங்களுக்கு இறைவன் புரிந்த அருளை நீங்கள் எவ்வழியில் செலவு செய்தீர்கள் என்பதை பற்றியும் இறுதி தீர்ப்பு நாளில் நிச்சயமாக நீங்கள் கேட்கப்படுவீர்கள் என்றும் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருக்குரானில் கூறுகின்றான். நூற்றி ரெண்டுங்கில் எட்டு. அருள்மறையாம் திருக்குரானில் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், பெண்கள் கவலை கொண்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு வருத்தம் அளிக்கிறது என்று அல்லாஹ் கூறுகின்றான். பெண்கள் கவலை கொண்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு வருத்தம் அளிக்கிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கவலைப்படாதீர்கள் என்று சொன்னான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், மரியமே கவலைப்படாதீர்கள், உங்கள் அருகில் நீர் ஊற்றுகள் உள்ளது என்றார்கள். பெண்கள் கவலை கொள்வது அல்லாஹ்வுக்கு வருத்தமளிக்கின்றது.
நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாயார் அவர்களை பார்த்து கவலைப்படாதீர்கள் என்று எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னான். மூசாவை நபியாக்கினான். உங்களுக்கு பயமாக இருந்தால் ஆற்றில் குழந்தையாக இருக்கும் மூசாவை விட்டு விடுங்கள் என்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் தாயாருக்கு நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான் அருள்மறையாம் திருக்குரானிலே. ஒரு கணவனுக்கு சிறந்த மனைவியாக ஒருவர் நடந்தால், ஒரு கணவனுக்கு சிறந்த மனைவியாக ஒருவர் நடந்தால் அந்த கணவர் என்ன என்ன நல்ல அமல்கள் செய்து வருகின்றாரோ அவரின் அமல்கள் அந்த மனைவிக்கும் கிடைக்கும் என்று நம் இறை தூதர் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கணவனுக்கு சிறந்த மனைவியாக நடந்தால் கணவர் அவர் என்னென்ன நல்ல அமல்கள் செய்து இருக்கிறாரோ அவரின் அமல் உங்களுக்கும் கிடைக்கும் என்று நம் இறை தூதர் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நாளைய மறுநாள் திங்கட்கிழமை அன்று செவ்வாய் இரவு மிஹ்ராஜ் புனிதமிக்க இரவு வருகின்றது. அந்த மிஹ்ராஜ் புனிதமிக்க இரவிலே நாம் நல்ல அமல்கள் நிறைய தொழுது எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு துவா செய்து நல்ல அமல்கள் செய்ய எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கிருபை செய்வானாகும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அந்த மிஹ்ராஜ் இரவிலே எல்லாம் நம் இறை தூதர் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அழைப்பதின் பேரில் சென்றார்கள். அதனுடைய ஆக்கம் இதோ இருக்கிறது. சூரத்துல் அல் நஜ்மு நட்சத்திரம் என்ற அத்தியாயத்தில் இருக்கின்றது. இருபத்தி ஏழாம் ஜூதிலே சூரத்துல் நஜ்மு நட்சத்திரம் வசனங்கள் அறுபத்தி ரெண்டு அதில் உள்ளது. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடைய அல்லாவின் பெயரால் ஓதுகின்றேன். நட்சத்திரத்தின் மீது சத்தியமாக அது விழுந்து மறைந்துவிடும் சமயத்தில் நம்முடைய தூதராகிய உங்களின் தோழர் வழி தவறிவிடவும் இல்லை, அவர் தவறான வழியில் செல்லவும் இல்லை, அவர் தன் மன இச்சையின்படி எதையும் பேசுவதும் இல்லை. இது அறிவிக்கப்படும் வகியாகிய அறிவிப்பே தவிர வேறு இல்லை. ஜிப்ரீல் என்னும் மிக கடினமான பலமுடையவர் இதனை அவருக்கு கற்றுக் கொடுத்தார். அவர் அழகான தோற்றமுடையவர். பின்னர் தன் இயற்கை உருவத்தில் நமது நபியின் முன் மிஹ்ராஜ் பயணத்தின் போது உயர்ந்து சரியாக நின்றார். அப்போது ஜிப்ரீல் ஆகிய அவர் மிக உயர்ந்த கீழ்வானத்தின் கடைக்கோடியில் இருக்க, அதன் பின்னர் அவர் நம் தூதர்பால் நெருங்கி அப்பால் அருகே வந்தார்.
அந்த நெருக்கத்தின் அளவானது வளைந்த வில்லின் இரு முனைகளைப் போல் அல்லது அதைவிட சமீபமாக இருந்தது. அந்த நெருக்கத்தின் அளவானது வளைந்த வில்லின் இரு முனைகளைப் போல் அல்லது அதைவிட மிக சமீபமாக இருந்தது. பிறகு அல்லாஹ்வாகிய அவன் அவருக்கு அறிவித்ததையெல்லாம் அவர் அவனுடைய அடியாருக்கு அறிவித்தார். அல்லாஹ்வாகிய அவன் அவருக்கு அறிவித்ததை எல்லாம் அவர் அவனுடைய அடியாருக்கு அறிவித்தார். நபியுடைய இதயம் தான் கண்டதை பற்றி பொய்யுரைக்கவில்லை. நபியுடைய இதயம் தான் கண்டதை பற்றி பொய்யுரைக்கவில்லை. அல்லாஹ் அந்த இரவில் தன் அடியாருக்கு காண்பித்து அவர் கண்டது பற்றி நீங்கள் சந்தேகித்து அவருடன் தர்க்கம் செய்கின்றீர்களா? அன்றியும் நிச்சயமாக அவர் மற்றொரு முறை ஜிப்ரீலை அவரது சுய உருவில் இறங்க கண்டிருக்கின்றார். அன்றியும் நிச்சயமாக அவர் மற்றொரு முறை ஜிப்ரீலை அவரது சுய உருவில் இறங்க கண்டிருக்கின்றார். சித்ரத்துல் முன்தஹா என்னும் இழந்த மரத்தின் இடத்தில் இந்த காட்சி நிகழ்ந்தது. சித்ரத்துல் முன்தஹா என்னும் இழந்த மரத்தின் இடத்தில் இக்காட்சி நிகழ்ந்தது. அவ்விடத்தில்தான் நல்லடியார்கள் தங்கும் சொர்க்கம் இருக்குகின்றது. அந்த இடத்தில்தான் நல்லடியார் தங்கும் சொர்க்கம் இருக்குகின்றது. ஒன்னிங்கிலிருந்து பதினஞ்சு வரை பதினஞ்சு அத்தியாயம் இது சூரத்துல் நஜ்மு நட்சத்திரம் என்பதை நீங்கள் கண்டால் இதை பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். அண்ணல் நபி எம்பெருமான ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அழைப்பினை ஏற்று மிஹ்ராஜிலே செல்லும்போது தான் நமக்கு தொழுகை கடமையாக்கப்பட்டது. அப்பொழுது எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் இறை தூதர் அண்ணல் நபி எம்பெருமான ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறினான், யா ரசூலல்லாஹ், ஒரு நாள் ஒன்றுக்கு ஐம்பது வக்து நீங்களும் உங்கள் உம்மத்தினம் தொழ வேண்டும் என்று கட்டளையிட்டான். ஒரு நாள் ஒன்றுக்கு ஐம்பது வக்து தொழ வேண்டும் என்று. அதை சரியென்று ஏற்றுக்கொண்டு நம் இறைத்தூதர் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கீழே இறங்கி வரும்போது அங்கே கீழே நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னது, ஒரு நாள் ஒன்றுக்கு ஐம்பது வக்து தொழ வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னுடைய சமுதாயத்தினருக்கு கட்டளையிட்டுள்ளான் என்று சொன்னார்கள். இதை கேட்ட நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், உங்களுடைய சமூகத்தினர் ஒரு நாள் ஒன்றுக்கு ஐம்பது வக்து தொழக்கூடியவர்களாக இருக்க மாட்டார்கள், ஆகவே அல்லாவிடம் குறைத்து வாங்கி வாருங்கள் என்றார்கள். அதன் பிறகு ஐந்து வக்து ஐந்து வக்தாக குறைத்து கடைசியாக ஐந்து வக்து தொழுவதாக எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறினான். படிப்படியாக குறைத்து ஐந்து வக்தில் சொன்னான். அல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஐந்து வக்து தொழுகை தொழுவதாக ஏற்றுக்கொண்டு வந்து விட்டார்கள். வரும்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறைத்து கொடுத்தானா அஞ்சு வக்து தொழுகை அப்படின்னு. அப்பொழுது அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐந்து வக்து ஒரு நாள் ஒன்றுக்கு என் உம்மத்தினர் தொழ முடியும், நானும் தொழுவேன், உம்மத்தினர் தொழக்கூடிய தொழக்கூடிய இருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு வந்தார்கள். இந்த புனிதமிக்க மிஹ்ராஜ் இரவில்தான் நமக்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த புனிதமிக்க ஐந்து வக்து தொழுகையை நமக்கு கடமையாக்கினான். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறியிருக்கிறான், எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்கள் ஒரு நாள் ஒன்றுக்கு ஐந்து வக்து தொழுதால் ஐம்பது வக்து தொழுதாக எழுதப்படும். ஒரு நாள் ஒன்றுக்கு நீங்கள் ஐந்து வக்து தொழுகை தொழுதால் அது ஐம்பது வக்து தொழுகையாக எழுதப்படும் என்று கூறியுள்ளான். ஆக அல்ஹம்துலில்லாஹ், நமக்கு கிடைத்த பெரும் பாக்கியம் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக ஒரு நாள் ஒன்றுக்கு ஐந்து வக்து தொழுகையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடமையாக்கியுள்ளான். இந்த ஐந்து வக்து தொழுகை இன்ஷா அல்லாஹ் நாம் தொழுது இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய அருளை பெற்றுக்கொள்வோமாக என்று கூறி நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரத்துல் அன்-நிசா அத்தியாயம் நாற்பதுக்கு இன்ஷா அல்லாஹ் செல்லலாம். பிஸ்மி அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நிச்சயமாக அல்லாஹ் யாருக்கும் ஓர் அணுவளவும் அநியாயம் செய்ய மாட்டான். இன்னும் ஓர் அணுவளவுள்ள அது நன்மையாக இருந்தால் அதனை இரட்டிப்பாக்கி தன்னிடத்திலிருந்து மகத்தான நற்கூலியை கொடுக்கின்றான். நபியே, ஒவ்வொரு சமுதாயத்திலிருந்தும் ஒரு சாட்சியை நாம் கொண்டு வரும்போது இவர்களுக்கு விரோதமான சாட்சியாக உம்மை நாம் கொண்டு வந்தால் நிராகரித்த இவருடைய நிலைமை எவ்வாறு இருக்கும்? நிராகரித்து அல்லாஹ்வுடைய தூதருக்கு மாறு செய்தோர் அவ்வாறு நாம் கொண்டு வரும் அந்நாளில் பூமி அவர்கள் மீது தங்களை விழுங்கி தன்னுள் சமமாக்கப்பட்டிருக்க வேண்டுமே என்று விரும்புவார்கள். நிராகரித்து அல்லாஹ்வுடைய தூதருக்கு மாறு செய்தோர் அவ்வாறு நாம் கொண்டு வரும் அந்த நாளில் பூமி அவர்கள் மீது தங்களை விழுங்கி தன்னுள் சமமாக்கப்பட்டிருக்க வேண்டுமே என்று விரும்புவார்கள். மேலும் இவர்கள் அல்லாஹ்விடத்தில் எவ்விஷயத்தையும் மறைத்துவிட முடியாது. விசுவாசம் கொண்டோரை, நீங்கள் போதையுடையோராக இருக்கும் நிலையில் நீங்கள் கூறுவது இன்னதென்று நீங்கள் அறிந்து கொள்ளும் வரை தொழுகைக்கு நெருங்காதீர்கள்.
விசுவாசம் கொண்டோரே, நீங்கள் போதையுடையோராக இருக்கும் நிலையில் நீங்கள் கூறுவது இன்னதென்று நீங்கள் அறிந்து கொள்ளும் வரை தொழுகைக்கு நெருங்காதீர்கள். அன்றியும் நீங்கள் முழுக்காளி குளிப்பு கடமையானவராக இருந்தால் குளிக்கும் வரையிலும் தொழுகைக்கு நெருங்காதீர்கள். ஆனால் பள்ளி கடந்து செல்பவர்களாகவே தவிர இன்னும் நீங்கள் நோயாளிகளாகவோ அல்லது பிரயாணத்திலோ அல்லது மலஞ்சலம் கழித்தோ அல்லது பெண்ணை தீண்டி தாம்பத்திய உறவு கொண்டு இருந்தோ சுத்தம் செய்து கொள்ள நீங்கள் தண்ணீரை பெற்று கொள்ளாவிடில் பரிசுத்தமான மண்ணை நாடுங்கள். அதை தொட்டு உங்களுடைய முகங்களையும் கைகளையும் தயமம் செய்து தடவி கொள்ளுங்கள். பிறகு தொழுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் பிழைகளை மிக பொறுப்பவனாக குற்றங்களை மிக்க மன்னிப்பவனாக இருக்குகின்றான். நபியே, வேதத்தில் ஒரு பாகம் கொடுக்கப்பட்டவர்களை நீர் கவனிக்கவில்லையா? அவர்கள் தாம் வழிகேட்டை விலைக்கு வாங்கிக் கொள்கின்றனர். நீங்களும் வழி கெட்டு விட வேண்டுமென்று அவர்கள் நாடுகின்றனர். மேலும் அல்லாஹ் உங்களுடைய விரோதிகளை மிக்க அறிகிறவன். உங்களுக்கு பாதுகாப்பாகவும் உங்களுக்கு பாதுகாவலனாக இருக்கவும் அல்லாஹ் போதுமானவன். உங்களுக்கு உதவியாளனாக இருக்கவும் அல்லாஹ் போதுமானவன். யூதர்களில் சிலர் வேத வசனங்களை அதற்குரிய இடங்களிலிருந்து அவற்றின் கருத்து வேறுபடும்படியான விதத்தில் புரட்டுகின்றனர். நபியே, உம்மை நோக்கி நீர் சொன்னதை நாம் செவியுற்றோம், இன்னும் நாம் அதற்கு மாறு செய்வோம் என்று கூறி உம் மார்க்கத்தில் குற்றம் சொல்ல, நபியே, இதுவரை நீ கேட்க முடியாததை நீர் கேளும் என்றும் ராயினா என்று தங்கள் நாவுகளை கோணிக்கொண்டும் சன்மார்க்கத்தை பழித்து கூறுகின்றனர். நபியே, நீர் சொன்னதற்கு நாம் செவிசாய்த்தோம், இன்னும் உமக்கு நாம் கீழ்ப்படிந்தோம், நாம் சொல்வதை நீர் கேளும் என்று கூறி ராயினா என்னும் பதத்திற்கு பதிலாக உன் லுர்னா, எங்களை அன்பாக நோக்குவீராக என்றும் கூறியிருந்தால் அது அவர்களுக்கே மிக நன்மையானதாகவும் மிக நேர்மையானதாகவும் இருந்திருக்கும்.
இல்ல சும்மா அந்த பூ மாதிரி.
எனினும் அவருடைய நிராகரிப்பின் காரணமாக அல்லாஹ் அவர்களை சபித்து விட்டான். ஆதலால் அவர்கள் குறைவாகவே இன்றி விசுவாசம் கொள்ள மாட்டார்கள். வேதம் கொடுக்கப்பட்டோரே, உங்கள் முகங்களை மாற்றி பின்னர் அவைகளை அவைகளின் பின்புறமாக நாம் திருப்பி விடுவதற்காக முன்பே உங்களிடமுள்ள வேதத்தை உண்மைப்படுத்துகின்ற நாம் இறக்கி வைத்த இவ்வேதத்தை விசுவாசம் கொள்ளுங்கள். அல்லது சனிக்கிழமையில் வரம்பு மீறியோரான அஸ்ஹாபு சப்தினரை நாம் சபித்த பிரகாரம் அவர்களையும் நாம் சபித்து விடுவோம். மேலும் அல்லாஹ்வுடைய கட்டளை நிறைவேற்றப்பட்டதாக ஆகிவிடும். நிச்சயமாக அல்லாஹ் தனக்கு இணை வைக்கப்படுவதை மன்னிக்கவே மாட்டான். நிச்சயமாக அல்லாஹ் தனக்கு இணை வைக்கப்படுவதை மன்னிக்கவே மாட்டான். இதனைத் தவிர மற்ற எதனையும் தான் நாடியோருக்கு மன்னிப்பான். எவர் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கின்றாரோ அவர் திட்டமாக மகத்தான பாவத்தை பொய்யாக கற்பனை செய்துவிட்டார். நபியே, தமக்கு தாமே பரிசுத்தத்தன்மையை கற்பிப்போரை நீர் காணவில்லையா? அவர்கள் கூறுவது சரியல்ல. அல்லாஹ் தான் நாடிய நல்லவர்களை பரிசுத்தமாக்கி வைக்கின்றான். இவ்வேதத்தில் ஓர் அணுவளவு அவர்கள் அநீதி செய்யப்பட மாட்டார்கள். நபியே, அல்லாவின் மீது அவர்கள் அபாண்டமான பொய்யை எவ்வாறு கற்பனை செய்கின்றனர் என்பதை நீ கவனிப்பீராக. பகிரங்கமான பாவத்திற்கு இதுவே போதுமானதாக இருக்கின்றதே. நபியே, வேதத்தில் ஒரு பாகம் கொடுக்கப்பட்டவர்களை நீர் பார்க்கவில்லையா? அவர்கள் விக்கிரங்களையும் தாகுத்தையும் சைத்தானையும் விசுவாசிக்கின்றனர். மேலும் இணை வைப்போராகிய குறைசியர்களை சுட்டி காண்பித்து இவர்கள்தாம் உண்மை விசுவாசிகளை விட மிகவும் நேரான பாதையில் இருக்குகின்றனர் என்று காபிர்களும் கூறுகின்றனர். அவர்கள் எத்தகையோர் என்றால், அவர்களை அல்லாஹ் சபித்து விட்டான். எவரை அல்லாஹ் சபித்து விட்டானோ அவருக்கு உதவி செய்பவரை நீர் காணவே மாட்டீர். இவ்வுலக ஆட்சியில் ஏதேனும் ஒரு பங்கு பாத்தியத்தை அவர்களுக்கு சொற்பமாவது கிடைக்கின்றதா? இவ்வுலக ஆட்சியில் ஏதேனும் ஒரு பங்கு பாத்தியதை அவர்களுக்கு சொற்பமாவது இருக்கின்றதா? இல்லை, அவ்வாறு இருந்தால் அவர்கள் அதிலிருந்து மற்ற மனிதர்களுக்கு இம்மியனும் கொடுக்க மாட்டார்கள். அல்லது நல்லடியார்களான மனிதர்களை பற்றி அவர்களுக்கு அல்லாஹ் தன் பேரருளால் கொடுத்தவற்றின் மீது யூதர்களை யூதர்களாகிய அவர்கள் பொறாமைப்படுகிறார்களா? அவ்வாறாயின் இப்ராஹிமுடைய இப்ராஹிமுடைய குடும்பத்தினருக்கு வேதத்தையும் ஞானத்தையும் கொடுத்திருந்தோம். அத்துடன் மகத்தான அரசாங்கத்தையும் அவர்களுக்கு நாம் கொடுத்திருந்தோம். அவ்வாறிருந்தும் அவர்களிலிருந்து அதை விசுவாசித்தவரும் உண்டு, இன்னும் அவர்களிலிருந்து அதை விட்டு விலகி கொண்டவரும் உண்டு. நிராகரித்த அவர்களுக்கு கொழுந்து விட்டெறியும் நரகமே போதுமாய்விட்டது. நிச்சயமாக நம்முடைய வேத வசனங்களை நிராகரிக்கின்றார்களே, அத்தகையோர் அவர்களை விரைவில் நாம் நரகத்தில் புகுத்தி விடுவோம். அதில் அவர்கள் வேதனையை சதா அனுபவிப்பதற்காக அவர்களுடைய தோள்கள் கருகிவிடும் போதெல்லாம் அவை அல்லாத வேறு புதிய தோள்களை நாம் மாற்றிக்கொண்டே இருப்போம். நிச்சயமாக அல்லாஹ் யாவரையும் மிகைத்தவன், தீர்க்கமான அறிவுடனாக இருக்குகின்றான். நிச்சயமாக நம்முடைய வேத வசனங்களை நிராகரிக்கின்றார்களே, அத்தகையோர் அவர்களை விரைவில் நாம் நரகத்தில் புகுத்தி விடுவோம். அதில் அவர்கள் வேதனை சதா அனுபவிப்பதற்காக அவருடைய தோள்கள் எல்லாம் அதில் அவர்கள் வேதனை சதா அனுபவிப்பதற்காக அவருடைய தோள்கள் கருகிவிடும் போதெல்லாம் அவருடைய தோள்கள் கருகிவிடும் போதெல்லாம் அவையல்லாத வேறு புதிய தோள்கள் நாம் மாற்றிக்கொண்டே இருப்போம். நிச்சயமாக அல்லாஹ் மிகைத்தவனாக தீர்க்கமான அறிவுடையவனாக இருக்குகின்றான். இன்னும் அவர்களில் விசுவாசம் கொண்டு நற்செயல்களை செய்கின்றார்களே, அத்தகையோர் அவர்களை சுவனப்பதிகளில் நாம் பிரவேசிக்க செய்வோம். அவற்றின் கீழ் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அவர்கள் அவற்றில் நிரந்தரமாக தங்கியிருப்பவர்கள். பரிசுத்தமான துணைவியரும் அவர்கள் அங்கு அவர்களுக்கு உண்டு. இன்னும் அவர்களில் விசுவாசம் கொண்டு நற்செயல்களையும் செய்கின்றார்களே, அத்தகையோர் அவர்களை சுவனப்பதிகளில் நாம் பிரவேசிக்கச் செய்வோம். அவற்றின் கீழ் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அவர்கள் அவற்றில் நிரந்தரமாக தங்கியிருப்பவர்கள். பரிசுத்தமான துணைவியரும் அங்கு அவர்களுக்கு உண்டு. இன்னும் அவர்களை அடர்ந்த நீங்காத நிழலிலும் நாம் பிரவேசிக்கச் செய்வோம். விசுவாசிகளே, உங்களிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்ட அமானிதங்களை அவற்றின் சொந்தக்காரர்களிடம் நீங்கள் ஒப்படைத்து விடுமாறும் மனிதர்களுக்கிடையில் நீங்கள் தீர்ப்பு கூறினால், விசுவாசிகளே, உங்களிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்ட அமானிதங்களை அவற்றின் சொந்தக்காரர்களிடம் நீங்கள் ஒப்படைத்து விடுமாறு மனிதர்களுக்கிடையில் நீங்கள் தீர்ப்பு கூறினால் பாரபட்சமின்றி நீதமாகவே தீர்ப்பளிக்குமாறு நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகின்றான். விசுவாசிகளே, உங்களிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்ட அமானிதங்களை அவற்றின் சொந்தக்காரர்களிடம் நீங்கள் ஒப்படைத்து விடுமாறும் மனிதர்களுக்கிடையில் நீங்கள் தீர்ப்பு கூறினால் பாரபட்சமின்றி நீதமாகவே தீர்ப்பளிக்குமாறும் நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகின்றான். நிச்சயமாக அல்லாஹ் எதனை உங்களுக்கு உபதேசிக்கின்றானோ அது மிக்க நல்லதாகும். நிச்சயமாக அல்லாஹ் செவியேற்கிறவனாக பார்க்கிறவனாக இருக்கின்றான். நிச்சயமாக அல்லாஹ் செவியேற்கிறவனாக பார்க்கிறவனாக இருக்கின்றான். இன்னல்லாஹ கான சமீஉன் பசீர். இன்னல்லாஹ கான சமீஉன் பசீர்.
இன்னல்லாஹ் கான சமீஉன் பசீர். நிச்சயமாக அல்லாஹ் செவியேற்கிறவனாக பார்க்கிறவனாக இருக்கின்றான். விசுவாசம் கொண்டோரே, நீங்கள் அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியுங்கள். விசுவாசம் கொண்டோரே, நீங்கள் அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியுங்கள், அவனது தூதருக்கும் கீழ்ப்படியுங்கள். இன்னும் உங்களில் அல்லாஹ்வுக்கும் அவனது தூதருக்கும் கீழ்ப்படிந்து நடக்கும் அதிகாரம் உடைய தலைவர்களுக்கும் கீழ்ப்படியுங்கள். ஆனால் யாதொரு விஷயத்தில் நீங்கள் பிணங்கிக் கொண்டால் அதனை அல்லாஹ்விடமும் அவனுடைய தூதரிடம் திருப்பி ஒப்படைத்து விடுங்கள். அவர்களுடைய தீர்ப்பு அவர்களுடைய தீர்ப்பை நீங்கள் திருப்தியாகவே ஏற்றுக்கொள்ளுங்கள். மெய்யாகவே நீங்கள் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் விசுவாசம் கொண்டவர்களாக இருந்தால் இதுதான் நன்மையாகவும் மிக அழகான முடிவாகவும் இருக்கும். நபியே, உம்மீது இறக்கப்பட்ட இவ்வேதத்தையும் உமக்கு முன்னர் இறக்கி வைக்கப்பட்டுள்ள வேதங்கள் யாவற்றையும் மெய்யாகவே தாங்கள் விசுவாசிப்பதாக எண்ணிக்கொண்டிருப்போர்பால் நீர் பார்க்கவில்லையா? அவர்கள் தாகூத்தை சைத்தானை தீர்ப்பு கூறுபவனாக ஆக்க நாடுகிறார்கள். ஆனால் அவர்களோ அவனை நிராகரித்து விட விட வேண்டுமென்ற அவர்களோ அவனை நிராகரித்து விட வேண்டுமென திட்டமாக கட்டளையிடப்பட்டுள்ளார்கள். அந்த சைத்தானோ அவர்களை வெகு தூரமான வழிகேட்டில் வழிகெடுத்துவிடவே நாடுகிறான். மேலும் நியாயம் பெற அல்லாஹ் அருளிய வேதத்தின்பாலும் அவனது தூதரின்பாலும் நீங்கள் வாருங்கள், அந்த சைத்தானிடம் செல்லாதீர்கள் என்று அவர்களுக்கு கூறப்பட்டால் அந்த முனாஃபிக்குகளை வேஷதாரிகளை அவர்கள் உம்மை விட்டு முற்றிலும் புறக்கணித்து விடுவதே நீர் காண்பீர். நபியே, அவர்களின் கரங்கள் முற்படுத்திய பாவத்தின் காரணமாக அவர்களுக்கு ஒரு துன்பம் ஏற்பட்டால் அதற்கு பரிகாரம் தேடிக்கொள்ள முடியாமலாகிவிட்ட அவர்களின் இழிநிலைமை எவ்வாறு இருக்கும் என்பதை நீர் பார்ப்பீராக. பின்னர் அவர்கள் நன்மையையும் ஒற்றுமையையும் தவிர வேறெதையும் நாங்கள் நாடவில்லை என்று அல்லாவை கொண்டு சத்தியம் செய்பவர்களாக உம்மிடம் வருகின்றனர். அவர்கள் எத்தகையோரென்றால் அவர்களின் இதயங்களில் இருப்பவைகளை அல்லாஹ் அறிவான். ஆகவே நபியே, நீர் அவர்களை புறக்கணித்து விடுவீராக. மேலும் அவர்களுக்கு நல்லுபதேசம் செய்வீராக. மேலும் அவர்களில் உள்ள கெடுதல்களை அவர்களுக்கு அவர்களது மனங்களில் படும்படி தெளிவாக எடுத்து கூறுவீராக. இன்னும் அல்லாஹ்வின் கட்டளைக்கொப்ப கீழ்ப்படியப்படுவதற்காகவே தவிர மனிதனிடம் நாம் தூதர்களில் எவரையும் அனுப்பி வைக்கவில்லை.
இன்னும் நிச்சயமாக அவர்கள் தமக்கு தாமே அநீதமிழைத்து கொண்டு உம்மிடம் வந்து பின்னர் அல்லாஹ்விடம் அவர்கள் பாவமன்னிப்பு கோரி அவர்களுக்காக அல்லாஹ்வுடைய தூதராகிய நீரும் பாவமன்னிப்பு கோரியிருந்தால் தௌபாவை ஏற்று மன்னிப்பவனாக மிக கிருபையுடனாக மிக கிருபையுடையவனாக அல்லாஹ்வை அவர்கள் கண்டிருப்பார்கள். ஆனால் உமது இரட்சகனின் மீது சத்தியமாக அவர்கள் தங்களுக்குள் ஏற்பட்ட சச்சரவில் உம்மை நீதிபதியாக ஆக்கி நீர் செய்யும் தீர்ப்பை தங்கள் மனங்களில் எத்தகைய அதிருப்தியையும் பெறாமல் முற்றிலும் ஏற்றுக்கொள்ளாத வரையில் அவர்கள் விசுவாசிகளாக மாட்டார்கள். இன்னும் உங்களையே நீங்கள் கொலை செய்து கொள்ளுங்கள் அல்லது நீங்கள் உங்களுடைய வீடுகளிலிருந்து வெளியேறிவிடுங்கள் என்று நிச்சயமாக நாம் அவர்களின் மீது விதித்திருந்தால் அவர்களில் சிலரைத் தவிர பெரும்பாலானவர்கள் இதனை செய்திருக்கவே மாட்டார்கள். மேலும் அவர்கள் எதை உபதேசிக்கப்பட்டார்களோ அதை அவர்கள் செய்திருப்பார்களேயானால் அது அவர்களுக்கு மிக்க நன்மையாகவும் விசுவாசத்தில் அவர்களை உறுதிப்படுத்துவதால் மிக்க வலுவாகவும் இருந்திருக்கும். மேலும் அது சமயம் அவர்களுக்கு நம்மிடமிருந்து மேற்கொண்டும் மகத்தான ஒரு கூலி நாம் கொடுத்திருப்போம். மேலும் அவர்களுக்கு நேரான வழியை நாம் காட்டியிருப்போம். சதக்கல்லாஹுல் அஜீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சூரத்துல் நிசா நாலிங்கில் அறுபத்தி எட்டு இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் நிறைவு செய்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் நாளிங்கில் அறுபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தை இன்ஷா அல்லாஹ் நாளை பார்க்கலாம். அல்லாஹ் நாடினால் உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் எஸ் தீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.